ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். அந்த காலத்துல கதைகள்லாம் சொல்லப்பட்டது இல்லைங்க. அதுல ஒரு ஒரு கதையிலையும் ஒரு ஒரு ஆழமான கருத்தை சொல்லியிருக்காங்க. கருத்தை அப்படியே சொன்னா எல்லாரும் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதே சுவையான கதையா சொல்லும் போது நம்ம மனதுல ஒரு ஆழமான சிந்தனைய ஏற்படுத்துது. அது நல்ல தாக்கத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்தும். நம்ம வாழ்க்கையில சில சமயங்கள்ல நம்ம உதவி செய்தவங்களே, நமக்கு நெருங்கினவங்களே நமக்கு வேண்டாத செயல்களை செய்தா என்ன ஆகும்? அப்ப நம்ம மனது எப்படி இருக்கும்? அப்ப நம்ம மனதை எப்படி கையாளலாம்? இந்த எல்லா கேள்விக்குமான ஒரு அழகான கதையை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இது விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கு நடுவுல ஏற்பட்ட கதைதான் இது. விஜயபுரியில சரண்யன் என்ற பெரிய தனவந்தர் நற்குணங்கள் நிரம்பியவராகவும் தான தர்மங்கள் செய்பவராகவும் இருந்தாரு. பல ஆண்டுகளாக அவருக்கு புத்திர பாக்கியமே இல்லாம இருந்தது. அவருக்கு ஒரு மகன் பிறந்தான் நீண்ட நாட்களுக்கு பிறகு. அவனுக்கு நம்பி என்று பெயர் சூட்டி அவனை நன்கு வளர்த்தார் சரண்யன். நம்பி மற்ற சிறுவர்களை போல இல்லாம சிறிதளவு மந்த புத்தியுடையவனாக இருந்தாரு. சாதாரண விஷயங்களை கூட அவனால சரியா புரிந்து கொள்ள இயலவில்லை. அவனை ஒரு நல்ல பள்ளியில சேர்த்து விட்டா நிலைமெல்லாம் சரியாகும் என்று சரண்யன் நம்பினாரு. ஆனா பள்ளியில சேர்ந்த பிறகும் அவன் மந்தமாகவே இருந்தான். சோதிடத்துல நம்பிக்கை இல்லாத போதும் அவனை ஒரு பிரபல சோதிடரிடம் அழைத்து சென்றாரு சரண்யன். அவரிடம், சோதிடர், உங்கள் மகனுக்கு கிரகங்கள் சரியா அமையவில்லை, இடமாற்றம் செய்தால் சகஜ நிலைக்கு அவன் திரும்பலாம். வித்யாவனம் என்னும் ஊரில ஞானேந்திரர் எனும் குருவிடம் அழைத்து செல், அவருடைய குருகுலத்துல பயின்றால் அவன் சரியாகி விடுவான் என்றார் சோதிடர். நியாயமான சரியான சோதிடர் போல, அதனாலதான் உங்களுக்கு பரிகாரம் செய்யறேன்னு அதை இதை புடுங்காம நல்லபடியா வித்யா ஞானத்தை கொடுக்க சொல்லி அறிவுரை சொல்றாரு. அதே மாதிரி சரண்யனும் நம்பியை கூட்டிட்டு போய் ஞானேந்திரரின் குருகுலத்திற்கு அழைத்து சென்று அங்கே சேர்த்து விட்டார். நம்பிய சில கேள்விகளை கேட்டு சோதித்த ஞானேந்திரர், உங்கள் மகன் எந்த விஷயத்தையும் தனக்கு உரிய முறையில பொருள் கொள்கிறான், தனக்கு என்னவா தோணுதோ அந்த தோன்றலையே புரிதலா அவன் மாத்திக்கிறான். அதுதான் அதனோட பொருள்னு அவன் நினைத்துக் கொள்கிறான். மற்றவர்களை போல அவனை சிந்திக்க வைக்க என்னால இயன்ற அளவு முயற்சிக்கிறேன். நீங்க அடிக்கடி வந்து என்னிடம் அவனை பற்றி விசாரித்து விட்டு செல்லுங்கள் என்றாரு. ஞானேந்திரரின் குருகுலத்துல சேர்ந்த பின்னோ நம்பியின் நிலைமையில முன்னேற்றம் எதுவுமே ஏற்படவில்லை. ஒரு நாள் அந்த குருகுலத்துல சுகுமாரன் என்ற ஒரு விவசாயியோட மகன் மாணவனாக சேர்ந்தான். மிகவும் புத்திசாலியான சுகுமாரன் சேர்ந்த சில மாதங்கள்லயே தலை சிறந்த மாணவன் என்ற பெயரை பெற்றுவிட்டான். சுகுமாரனுக்கு நண்பனாக ஆசைப்பட்ட நம்பி அவனிடம் நட்புரிமை பாராட்ட முயன்ற போது சுகுமாரன் அவனை ஏற்கவில்லை. சுகுமாரன் குருகுலத்துல சேர்ந்து ஓராண்டு சென்ற பிறகு அவனுடைய தந்தை கடன் தொல்லையில் சிக்கி தவிப்பதாக அவனுக்கு தகவல் வந்தது. அதனால அவன் படிப்பை பாதியில நிறுத்திவிட முயன்றான். தற்செயலாக நம்பிய பார்க்க வந்தாரு சரண்யர். சரண்யனிடம் நம்பி சுகுமாரனை பற்றி கூற சரண்யன் சுகுமாரனை சந்தித்து, தம்பி, உன்னை போன்ற புத்திசாலி மாணவனின் கல்வி தடைபடக்கூடாதுப்பா. உன்னுடைய கல்விக்கான செலவுகளை நான் பாத்துக்கிறேன். நீ தொடர்ந்து படிக்கணும் தம்பி என்றார் அன்புடன் அவனை தட்டி கொடுத்து. நம்பியின் நல்ல உள்ளத்தையும் அவன் தந்தையின் பெருமை பெருந்தன்மையையும் கண்டு சுகுமாரன் வெட்கி தலை குனிந்தான். ஏன்னா நட்பையே வேண்டான்னு சொன்னவன் அப்ப அந்த நம்பி உதவி செய்யணும்ன்ற எண்ணமே வந்திருக்க வேண்டாம் இல்லையா? சாதாரண ஒரு மனிதரா இருந்தா. ஆனா அந்த நம்பி எவ்வளவு நல்ல உள்ளம் படைத்தவன், அது அவனோட நல்ல உள்ளத்தை காட்டுது. அது மட்டும் இல்லாம அவனோட தந்தையும் எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துகிட்டாரு. இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா சுகுமாரனுக்கு வெட்கிதான தலைகுனிய வரும். உடனே அவன் நம்பியிடம் தானாகவே வழிய சென்று நட்புக்கரம் நீட்டினான். நம்பி, நீயும் புத்திசாலிதான், தவிர நீ மிகவும் நல்லவன், எங்க எல்லாத்த விடவும் நல்லவன். அதனால உன்னை நண்பனா அடைய விரும்புகிறேன். இனி குரு நடத்தும் பாடங்களை நீ எப்படி புரிந்து கொள்கிறாய் என்று தெரிந்து கொள்ள முயல்வேன் என்றான். முதன் முதலாக தன்னை புத்திசாலி என்ற சுகுமாரன் சொன்னதை கேட்டு மகிழ்வுற்ற நம்பி அன்று முதல் வகுப்பில் நடந்த பாடங்களை தான் புரிந்து கொண்டதை பற்றி சுகுமாரனிடம் விளக்கத் தொடங்கினான். அவற்றை கவனமாக கேட்ட பிறகு அவன் தனக்கு தெரிந்ததை விளக்குவான். நீ இந்த மாதிரி புரிந்து கொண்டா இதுதான் சரியான புரிதல் என்று அவன் தினமும் நம்பிக்கு விளக்க ஆரம்பித்தான். ஓராண்டு காலத்திலேயே நம்பி மற்ற மாணவர்களை போல சிந்திக்க தொடங்கினான். நம்பியின் மாற்றத்திற்கு காரணமான சுகுமார தன்னிடம் அழைத்து அழைத்து வந்த ஞானேந்திரர், நம்பிய எப்படிப்பா மாற்ற முடிந்தது என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். குருவே, மந்த புத்திக்காரனை பார்த்து கேலி செய்வதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை. அவனை சராசரிக்கும் மேலான அறிவாளியா மாற்றத்தான் அறிவும் சாமர்த்தியமும் திறமையும் முயற்சியும் தேவை. அவற்றை பிரயோகித்து அவனை என்னை போல அறிவாளியாக மாற்றினேன் என்றான் சுகுமாரன். ஆஹா, உத்தமமான பிள்ளையடா குழந்தாய் நீ. சுயநலமே உருவான இந்த உலகத்துல நம்பி மீது விசேஷ அக்கறை எடுத்துக்கொண்டு அவனை மாற்றி விட்டாய். அவனுடைய மாற்றத்திற்கு காரணம் நீதான் என்று அவன் தந்தை அறிந்தால் அவர் இன்னும் உனக்கு அதிக அளவில் உதவி செய்வார் என்றார் குரு. வேண்டாம் குருவே என்று சுகுமாரன், அவர் எனக்கு ஏற்கனவே செய்த உதவிகள் போதும், அதற்கு இது கைமாறாக இருக்கட்டும் என்றான். சுகுமாரின் கல்விக்கான செலவை ஏற்றுக்கொண்டது மட்டுமன்றி நம்பியின் தந்தையான சரண்யன் சுகுமாரின் தந்தை வசிக்கும் கிராமத்துக்கு அடிக்கடி சென்று அவர் பட்ட கடனை எல்லாம் தானே தீர்த்து வைத்து பொருளாதார பிரச்சனையிலிருந்தும் அவரை மீட்டாரு. அப்போது அவருக்கு சுகுமாரின் தந்தை ஏன் கடனாளியானார் என்ற விவரம் தெரிய வந்தது. அவருடைய பங்காளிகள் பேராசையே உருவானவங்க. புத்திசாலியான சுகுமாரன் தன் தந்தையை விட்டு அகன்று குருகுலம் சென்றவுடன் அவரை தே பேசியே வார்த்தைகளால மயக்கி அவரை ஏமாற்றி பணம் பறித்து கடனாளியாக்கி விட்டாங்க. இந்த விஷயத்த அவர் அவ்வப்போது சுகுமாரனிடம் தெரிவித்து வந்தாரு. இதனால தனது சொந்தக்காரங்களை நினைத்து மனம் கொதித்தான். கல்வியையே நிறுத்திவிட எண்ணிய போது நம்பியின் தந்தை குறுக்கிட்டு கல்வியை தொடரச் செய்தார். ஐந்து ஆண்டுகளில் சுகுமாரன், நம்பி ஆகியோரின் குருகுல கல்வி நிறைவு பெற்றதும் குருவிடம் விடை பெற்று கொள்ள சுகுமாரன் வந்தபோது அவர், சுகுமாரா, சுபாவத்திலேயே நீ மிகவும் நல்ல பிள்ளை. நீ இன்று போல என்றும் மிக்க நல்லவனாகவே இருப்பாய் என்றார். அதற்கு சுகுமாரன், குருவே, என் தந்தையின் பங்காளிகள் என் தந்தைய படுகுழியில தள்ளிவிட்டதை எண்ணி எண்ணி நினைத்து நினைத்து என் மனம் கொதிக்கிறது. அதனால அவங்கள பழிக்கு பழி வாங்கிய பின்பு நல்லவனாக மாற முயற்சிப்பேன் என்றான். அதற்கு ஞானேந்திரன், மகனே, பழிக்கு பழி வஞ்சத்திற்கு வஞ்சம் என்று பிடி பிடிவாதமாக இருந்தா அதற்கு ஒரு முடிவே இருக்காது. நான் சொல்வதை கேள், அவர்களை மன்னித்து விடு, அப்போதுதான் வாழ்க்கையை நிம்மதியாக கழிக்க முடியும் என்றார்.
அப்போது அங்கு சரண்யன் வந்தார். நடந்த விஷயங்களை கேட்ட பிறகு அவர் சுகுமாரனிடம், தம்பி, உன்னை என் மகனாகவே இதுவரைக்கும் நினைத்திருக்கிறேன். இனியும் அப்படியே நீ செய்ய விரும்பும் செயல்கள் எதுவானாலும் அதற்கு துணை புரிவேன் என்றார். அப்போது ஞானேந்திரன் குறுக்கிட்டு, ஐயா, நீங்கள் சுகுமாரனுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்பது அவனிடம் கேட்காதீங்க. மகா மேதாவியாகிய உங்கள் மங் மகன் நம்பியிடம் அதை பற்றி கேளுங்க என்றார். பிறகு அவர் நம்பியை அழைத்து நடந்ததையெல்லாம் விவரித்த பின் அவனிடம் இது குறித்து அபிப்பிராயம் கேட்டார். அதற்கு நம்பி, என் தந்தை மேற்கொண்டு உதவி செய்ய விரும்பினால் அவர் சுகுமாரனுக்கு பகைவராக மாற வேண்டும், இதுவே என் யோசனை என்றதும் மற்ற மூவரும் திடுக்கிட்டனர். யாராரு? குரு, தந்தை, நண்பன். சுகுமாரா என்று தொடர்ந்த நம்பி, நீ இதுவரை என் தந்தை செய்த உதவிகளை மறந்துவிட்டு அவரை உன் பகைவராக நினை, அவரை பழிவாங்க முயற்சி செய். அவரை பழி வாங்கிய பின் உன்னோட கவனத்தை உன் சொந்தக்காரர்களிடம் திருப்பு, அவர்களை பழிவாங்கு என்றான் நம்பி. நம்பி கூறியது கேட்டு அவன் தந்தையும் சுகுமாரனும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. நம்மள மாதிரியே. குரு மட்டும் அதை புரிந்து கொண்டவராய் புன்னகை புரிந்து அவன் யோசனையை ஆமோதித்தார். இந்த இடத்துல கரு கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமனை நோக்கி, மன்னா, நம்பி ஏற்கனவே மந்த புத்தியுடையவன், அதனாலதான் உதவி செய்தவரை பகைவராக நினை என்று உளறினான். அதனாலதான் அவன் அப்படி நினைச்சிருப்பான். ஆனா மகா புத்திசாலியான குரு ஞானேந்திரர் நம்பியின் யோசனையை எப்படி ஆமோதித்தார்? என் சந்தேகத்திற்கு விடை தெரிந்ததும் நீ மௌனமாக இருந்தா உன் தலை வெடித்து சுக்கு நூறாகும் என்றது வேதாளம். அதற்கு விக்ரமன், சுகுமாரன் சிறந்த அறிவாளி மட்டுமன்றி மிகு நல்லவனும் கூட. சுகுமாரனின் ஆத்திரத்திற்கு காரணம் தன் சொந்தக்காரர்கள் முற்றிலும் நயவஞ்சகர்கள் என்றும் அவர்களிடம் நற்குணங்கள் எதுவுமே இல்லை என்று எண்ணியதுதான். பழிவாங்கும் எண்ணத்தை சுகுமாரன் மறக்க வேண்டும். இல்லைன்னா அது அவனோட வாழ்க்கையையே அழித்து விடும், அவனோட நிம்மதியை அழித்து விடும், அவனோட மகிழ்ச்சியை அழித்து விடும். அதனால முதல்ல அவன் தன் சொந்தக்காரர்களிடம் உள்ள நல்ல குணாதிசயங்களை ஆராய வேண்டும். அத்தகைய மனப்பாங்கு அவனுக்கு உண்டாக வேண்டும். அப்படின்னா அதற்கு சரண்யன் போல தர்ம சிந்தனையாளர் ஒருவர் அவனுக்கு பகைவராக வேண்டும். சரண்யன் என்னதான் பகைவராக மாறினாலும் சுகுமாரனுக்கு அவர் மீது விரோதம் உண்டாகாது. அவர் தனக்கு செய்த உதவிகளை மட்டும் நினைவுல நிறுத்தி அவரை அவன் மன்னித்து விடுவான். அதனால அவனுடைய பழிவாங்கும் எண்ணம் குறைந்துவிடும். அதனாலதான் நம்பி தன் தந்தை சரண்யனை விரோதியாக பாவிக்கும்படி அவனுக்கு அறிவுரை கூறினான். அவன் கூறியது அபத்தமான யோசனை அல்ல.
மாறாக நன்கு சிந்தித்தபின் அவன் கூறிய மிகச்சிறந்த யோசனையாகும் என்றார் விக்ரமாதித்தர். உண்மைதானங்க. நமக்கு யாரெல்லாம் தீங்கு செய்யறாங்களோ, யாரெல்லாம் நம்ம எதிரிகளா நினைக்கிறோமோ அவங்க செய்தத, அந்த விரோதிகள் செய்தத நம்ம மன்னித்து விடலாம். எதுக்காகனா அது அவங்களோட நன்மைக்காக இல்ல, நம்மளோட வாழ்க்கைய முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கக்கூடிய அந்த பகை உணர்ச்சிய அழிப்பதற்காக. மன்னிச்சிடுவோமே, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம் இன்பத்துடன் ஆனந்தமாக. ஓம் நம சிவாய. நன்றி. சொல்றது ரொம்ப சுலபம், ஆனா இத நடைமுறையில செய்யறது கஷ்டம்ன்றீங்களா? ஆமாங்க, சுலபத்தை எல்லாரும் செய்வாங்க. கடினமானதை செய்யறவங்க தான் சிறந்தவங்களாவாங்க. வாங்க, நம்மளும் சிறந்தவர்களா மாறுவோம். ஓம் நம சிவாய. நன்றி.